வணக்கம். Patti Sollai Thattatha peran உங்கள் நண்பன் சே பாக்கியராஜ். இன்று ஒரு நல்ல தகவலுடன் உங்களை நான் சந்திக்கிறேன். அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திற்கான ஜமாபந்தி அறிவிப்பு வரப்பெற்றுள்ளது. அதாவது வருவாய்த்துறைக்கு பார்த்திங்கன்னா பசலி ஆண்டு என்று சொல்லக்கூடிய கணக்கு முடிப்பு ஆண்டாக சொல்லப்படுவது தான் இந்த ஜமாபந்தி. ஜமாபந்திக்கு இன்னும் ஒரு தமிழாக்க பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா வருவாய் தீர்வாயம் என்று கூறுவார்கள். அதை பற்றி பார்க்கலாம். இது வருவாய்த்துறைக்கு மட்டும்தானா என்று நிறைய பேர் கேட்கக்கூடிய சூழல் உள்ளது. இந்த வருவாய் தீர்வாயத்தின் போது அனைத்து துறை சார்ந்த மனுக்களை பெறலாம், அது அந்தந்த துறை சார்ந்த அதிகாரிகளுக்கு வழங்கலாம் என்றெல்லாம் சொல்லப்பட்டிருக்கு. அதை பற்றிய விஷயங்களை பார்க்கலாம் வாங்க.
வருவாய் நிர்வாகம் மற்றும் பேரிடர் மேலாண்மை ஆணையர் டாக்டர் எம் சாய்குமார் ஐஏஎஸ், கூடுதல் தலைமைச் செயலாளர், வருவாய் நிர்வாக ஆணையர், சேப்பாக்கம், சென்னை ஆறு லட்சத்தி ஐந்து. அனைத்து மாவட்ட ஆட்சியர்களுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லெட்டர் நம்பர் போட்டிருக்காங்க. அந்த லெட்டர் நம்பர் என்னன்னு பார்த்தீங்கன்னா லெட்டர் எண் ஆர்ஏ ஆறு ப்ராக்கெட்டில் ஒன்று பார் ஒன்று ஐஃபன் நாலு பார் நூற்றி பதினாறு பார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. தேதி பார்த்தீங்கன்னா ஒம்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. பசலி ஆண்டு ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தி நாலு ப்ராக்கெட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஐஃபன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கான ஜமாபந்தியின் ஜமாபந்தி நடத்தை விதிமுறைகள் வெளியிடப்பட்டன. பதிவு அரசாணை ஐநூற்றி நாற்பத்தி எட்டு வருவாய் ப்ராக்கெட்டில் ஆர்ஏ ஒன் ஒன் ப்ராக்கெட் துறை பார்த்தீங்கன்னா வருவாய்த்துறைன்றதை மேற்கோள் காமிச்சு தேதி இருபது பத்து ரெண்டாயிரத்தி பத்து அப்படிங்கிறத பார்வைக்காக கொடுக்கப்பட்டிருக்கு. குறிப்பு: மேற்கோள் காட்டப்பட்டுள்ள குறிப்புக்கு உங்கள் கவனம் ஈர்க்கப்படுகிறது. இரண்டு, பசலி ஆண்டு ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தி நாலுக்கான ஜமாபந்தி நடத்துவது தொடர்பாக ஜமாபந்தி அலுவலர்களின் விவரங்கள், நேரம், தேதி, இடம் மற்றும் ஜமாபந்தி நடத்தப்படும் கிராமங்களின் பட்டியல் ஆகியவற்றை உள்ளடக்கிய பொருத்தமான அறிவிப்பை வெளியிடுமாறு இதன் மூலம் நீங்கள் அறிவுறுத்தப்படுகிறீர்கள். பசலி ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தி மூணு பிராக்கெட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஐஃபன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கான ஜமாபந்தியை சுமூகமாக நடத்துவதை உறுதி செய்வதற்காக அதை மாவட்ட அரசிதழில் முன்கூட்டியே வெளியிடவும். பின்பற்ற வேண்டிய வழிமுறைகள். ஒன்று, பல்வேறு விழிப்புணர்வு விளம்பர முறைகளை பின்பற்றி சம்பந்தப்பட்ட கிராமங்களில் ஜமாபந்தி தேதிக்கு பதினைந்து நாட்களுக்கு முன்னதாக ஜமாபந்தி அட்டவணை அறிவிக்கப்பட வேண்டும். ஜமாபந்தியில் கலந்து கொள்ள பிரதிநிதிகளை நியமிக்க பிற துறைகளுக்கும் முன்கூட்டியே தெரிவிக்க வேண்டும். இதிலிருந்தே உங்களுக்கு தெரிந்திருக்க வேண்டும் என்னவென்றால், வருவாய்த்துறை மட்டுமல்ல பிற துறைகளும் இந்த ஜமாபந்தியில் கலந்து கொள்ள வேண்டும் என்று குறிப்பிடப்பட்டிருப்பதை பார்த்தால், மாவட்ட ஆட்சியருடைய கட்டுப்பாட்டில் சுமார் முப்பது முப்பத்தைந்து துறைகள் இருக்கிறது. அத்தனை துறைகளுக்கும் இது பற்றிய தகவல் தெரிவிக்கப்பட வேண்டும். அத்தனை துறை சார்ந்த அலுவலர்களும் ஜமாபந்தியில் கண்டிப்பாக கலந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் இதில் தெரிய வருகிறது. ரெண்டு, ஜமாபந்தி வர்த்தமானி அறிவிப்பு. பிராக்கெட்டில் பார்த்தீங்கன்னா தமிழ் மற்றும் ஆங்கிலம் அச்சுப்பிரதிகள் இந்த ஆணையத்திற்கு தவறாமல் அனுப்பப்பட வேண்டும். மேலும் அதன் மென் பிரதிகள் ஆர்ஏ ஆறு புள்ளி C R A at Gmail dot com என்ற மின்னஞ்சல் முகவரிக்கு அனுப்பப்பட வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கு. இப்போது பார்த்தீங்கன்னா தமிழ் வளர்ச்சித்துறையிலேருந்து ஒரு விஷயத்த சொன்னாங்க. கண்டிப்பாக அனைத்து அரசாணைகளும் தமிழில் தான் வெளியிடணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. இப்போ அதனால தான் என்ன சொல்கிறாங்கன்னா, தமிழ் மற்றும் ஆங்கிலம் இரண்டு மொழிகளில் உள்ள அறிவிப்பை எங்களுக்கும் அனுப்பி வைங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. மூணு, கிராமங்களில் எழுத்துப்பிழையின் சரியான தன்மையை உறுதி செய்வதற்கான ஆதார ஆவணமாக ஆங்கில வர்த்தமானி அறிவிப்பை வெளியிடுவது கட்டாயமாகும். நாலு, ஜிஓவில் குறிப்பிடப்பட்டுள்ளபடி மாற்றியமைக்கப்பட்ட ஜமாபந்தி சரிபார்ப்பு குறிப்பாணியை பின்பற்ற வேண்டும் மற்றும் நில வருவாய் வசூல் போன்ற விஷயங்களில் முரண்பாடுகள் அதிகரிப்பதை தடுக்க கிராம கணக்குகளை முழுமையாக சரிபார்க்க வேண்டும். ஐந்து, நீர்ப்பாசன ஆதாரங்கள் பழுதுபார்ப்பு, நில சீர்திருத்த சட்ட அமுலாக்கம், வீட்டுமனை ஒதுக்கீடு, பட்டா பரிமாற்றம் மற்றும் நில ஒதுக்கீடு போன்ற பாடங்களும் மறு ஆய்வுக்கு எடுத்துக்கொள்ளப்பட வேண்டும். ஆறு, ஜமாபந்தியின் போது பெறப்படும் மனுக்கள் நிர்ணயிக்கப்பட்ட காலக்கெடுவுக்குள் தீர்க்கப்பட வேண்டும். நிராகரிக்கப்பட்ட சந்தர்ப்பங்களில் கூட நிராகரிக்கப்பட்டதற்கான காரணத்தை மனுதாரர்களுக்கு முறையாக தெரிவிக்க வேண்டும். இதன் மூலம் ஹெச்ஓடிகளுக்கு நேரடியாக புகார்கள் வருவது குறைகிறது. தகவல் அறியும் உரிமைச் சட்ட மனுக்கள், முதல்வரின் முகவரி மனுக்கள் தற்போதைய நிலை, நடவடிக்கை எடுக்காததற்கான காரணம், ஜமாபந்தி மனுக்கள் மீது நடவடிக்கை எடுப்பதில் தாமதம் மற்றும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க கோருகிறது.
ஏழு, ஜமாபந்தி அலுவலர் விவசாயிகளுடன் கூட்டம் நடத்தி அவர்களின் குறைகளை கேட்டறிந்து விவசாயத்தை மேம்படுத்த எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் குறித்து விளக்க வேண்டும். எட்டு, கலெக்டரிடம் சமர்ப்பிக்கப்பட்ட பொது அறிக்கைகள் மதிப்பீடு செய்யப்பட்டு ஒருங்கிணைந்த அறிக்கைகள் இந்த ஆணையர் அலுவலகத்திற்கு அனுப்பப்படலாம். அனுப்ப வேண்டிய அறிக்கைகள் பின்வருமாறு. ஏ, வரவிருக்கும் பசலிக்கான நில வருவாய் விபரங்களின் தற்காலிக கோரிக்கை. பி, நில வருவாய் தீர்வு டிசிபி தேவை சேகரிப்பு இருப்பு. முடிக்கப்பட்ட பசலி ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தி நாலுக்கான அறிக்கை. C, G return. D, பெறப்பட்ட, ஏற்றுக்கொள்ளப்பட்ட மற்றும் நிராகரிக்கப்பட்ட மனுக்களின் மொத்த எண்ணிக்கைகளின் விவரங்கள் அடங்கிய சுருக்கம். ஒன்பது, ஜமாபந்தி நடத்துவதற்கான பயிற்சியை முடிக்கலாம். முப்பத்தி ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. பத்து, சுற்றறிக்கையின் ரசீது திரும்ப தபால் மூலம் ஒப்புக்கொள்ளப்படும். உங்கள் உண்மையுள்ள கையொப்பம். டாக்டர் எம் சாய்குமார், கூடுதல் தலைமைச் செயலாளர், வருவாய் நிர்வாக ஆணையர். நகலேடு அரசு கூடுதல் தலைமைச் செயலாளர், வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை, செயலகம், சென்னை ஆறு லட்சத்தி ஒன்பது, ஒன்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. உதவி ஆணையர் நான்கு, கூடுதல் தலைமைச் செயலாளர், வருவாய் நிர்வாக ஆணையருக்கு. இந்த கடித எண்ணின்படி ஒவ்வொரு மாவட்ட ஆட்சியரும் ஒரு அரசாணை வெளியிடுவார்கள். அந்தந்த கிராமத்திற்குரிய வருவாய் தீர்வாயத்தில் ஜமாபந்தியில் போய் நீங்கள் மனு கொடுக்கறது பற்றிய விவரங்களை இந்த கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அது மட்டும் இல்லை, இந்த ஜமாபந்தியுடைய விவரங்களை தமிழிலும் மற்றும் ஆங்கிலத்திலும் பிடிஎஃபாக கன்வெர்ட் செய்யப்பட்டு அதற்குரிய லிங்கை இந்த வீடியோவின் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இணைத்து வைத்துள்ளேன். பார்த்து பயன்பெறுங்கள்.
இது போன்ற நல்ல தகவல்களை உங்களுக்காக நான் பதிவு செய்கிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.